Hello friends, இந்த வீடியோவில் நம்ம தமிழ் விடுகதைகள் Part-31 தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உண்மையாக இருந்தால் என்னை யாரும் நம்ப மாட்டாங்க. நான் பொய்யா இருந்தால் எல்லோரும் என்னை நம்புவாங்க. நான் யார்? விடை செய்தி. என்னை திறந்தா உண்மை தெரியுது, மூடினா உலகமே அமைதியாக இருக்கு. அது என்ன? விடை கண். நான் இல்லாத இடத்துல சத்தமே இல்லை. நான் வந்துட்டா அமைதி ஓடிடும். நான் யார்? விடை மனிதன். என்னை தேடினா கிடைக்க மாட்டேன், என்னை மறந்தா நான் வந்து விடுவேன். நான் யார்? விடை நினைவு. நான் இருக்கும்போது நீ என்னை மறக்க மாட்டாய், நான் போன பிறகு என்னை நினைத்து வருந்துவாய். நான் யார்? விடை நேரம். என்னை எல்லோரும் சுமக்கிறாங்க, ஆனால் யாரும் பார்க்க முடியாது. என்னை இறக்கி வைக்க யாருக்கும் தெரியாது. நான் யார்? விடை மனசுமை. நான் பேச மாட்டேன், ஆனால் சண்டை உண்டாக்குவேன். நான் அடிக்க மாட்டேன், ஆனால் வலிக்க வைப்பேன். நான் யார்? விடை வார்த்தை. நான் எல்லோருக்கும் தெரியும், ஆனால் என்னை யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. நான் யார்? விடை தவறு. என்னை பார்த்தா பயம் வரும், என்னை புரிஞ்சிக்கிட்டா பயம் போயிடும். நான் யார்? விடை தேர்வு, எக்ஸாம். நான் இல்லாமல் உலகம் ஓடும், ஆனால் நான் இருந்தா உலகம் நிற்கும். நான் யார்?
விடை விபத்து. நான் உண்மை பேசுவேன், ஆனா என்னை நம்ப மாட்டாங்க. நான் யார்? விடை கண்ணாடி. என்னை வாங்கலாம், ஆனால் பயன்படுத்த முடியாது. என்னை பயன்படுத்தலாம், ஆனால் திரும்ப வாங்க முடியாது. நான் யார்? விடை வயது. நான் இருக்கிறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் என்னை யாரும் பார்த்ததே இல்லை. நான் யார்? விடை அதிர்ஷ்டம். நான் இல்லாமல் யாரும் பேச மாட்டாங்க, ஆனால் நான் இருந்தால் பிரச்சனை ஆரம்பம். நான் யார்? விடை வதந்தி. நான் ஒருத்தருக்கு மருந்து, மற்றொருவருக்கு விஷம். நான் யார்? விடை ஆலோசனை. நான் பிறக்க மாட்டேன், ஆனால் தினமும் வளர்வேன். நான் யார்? விடை கடன். என்னை எல்லோரும் தேடுறாங்க, ஆனால் கிடைத்தவுடன் மதிக்கவே மாட்றாங்க. நான் யார்? விடை அமைதி. நான் ஓட மாட்டேன், ஆனால் எல்லோரையும் ஓட வைப்பேன். நான் யார்? விடை போட்டி. நான் இருந்தால் உறவு காப்பாற்றப்படும், நான் இல்லைன்னா உறவு உடையும். நான் யார்? விடை நம்பிக்கை. என்னை மறைக்க முயற்சி பண்ணினால் நான் பெருசாவேன், என்னை ஒதுக்கிட்டா நான் சின்னதாவேன். நான் யார்? விடை தவறு. குண்டாக இருக்கும் குச்சி எது?
விடை கொட்டாங்குச்சி. காலில்லை கையில்லை ஆனால் ஓடுகிறது, அது என்ன? விடை நேரம். அழுவேன் சிரிப்பேன் அனைத்தையும் செய்வேன், நான் யார்? விடை கண்ணாடி. எழுதி எழுதி தேஞ்சு போனேன், நான் யார்? விடை பென்சில். ஒளியில் கூடவே இருப்பான், இருளில் மறைந்து போவான், அவன் யார்? விடை நிழல். எண்ணும் முள்ளும் இல்லாத கடிகாரம், எவராலும் பார்க்க இயலாத கடிகாரம், அது என்ன? விடை இதயம். பட்டணத்தில் இருந்து இரண்டு கொண்டு வந்தேன், ஒன்று எரியும் இன்னொன்று புகையும், அது என்ன? விடை குடம் மற்றும் சாம்பிராணி. நடக்கவும் மாட்டேன், நகராமல் இருக்கவும் மாட்டேன், நான் யார்? விடை மணிக்கூடு. ஓடத் தெரியும் ஆனால் நடக்கத் தெரியாது, நான் யார்? விடை தண்ணீர். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுவான், அவன் யார்? விடை கரண்டி. மரத்தில் பிறந்து வீட்டுக்குள் வாழும், அது என்ன? விடை மரசாமான்கள். அடித்தாலும் உதைத்தாலும் அவன் அழமாட்டான், அவன் யார்?
விடை பந்து. வானத்துக்கும் பூமிக்கும் ஒரே கம்பி, அது என்ன? விடை மழை. சாப்பிட முடியாத ஜாம் எது? விடை டிராஃபிக் ஜாம். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்? விடை தொலைபேசி. அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள், அவள் யார்? விடை வெங்காயம். பரட்டைத்தலை மாமியாருக்கு பவளம் போல் மருமகள், அவள் யார்? விடை தேங்காய். நான் இறப்பதற்கு முன் என் அம்மாவை முத்தமிடுகிறேன், நான் யார்? விடை தீக்குச்சி. பெரும்பாலான நேரத்தை தரையில் செலவழிக்கிறது, ஆனாலும் அழுக்காகாது, அது என்ன? விடை நிழல். பிடிக்கவே முடியாத கள்ளன், அவன் யார்? விடை புகை. பிள்ளை அலறி துடிக்குது, அது என்ன? விடை சங்கு. அலறி அலறி கூப்பிடுவான், அசந்தால் அடங்கிவிடும், அவன் யார்? விடை தொலைபேசி. என்னிடம் கழுத்து உள்ளது, ஆனால் தலையில்லை, நான் யார்?
விடை பாட்டில். முள்வேலியும் தாண்டி மூங்கில் வேலியும் தாண்டி உள்ளே சென்று பார்த்தால் ஒளிந்து இருப்பான் சின்ன பையன். அவன் யார்? விடை பலாசுலை. உயிர் இல்லை ஊருக்கு போவான், கால் இல்லை வீட்டுக்கு வருவான், வாய் இல்லை வார்த்தைகள் சொல்வான். அது என்ன? விடை கடிதம். உழைக்க உழைக்க உடம்பில் தோன்றும். அது என்ன? விடை வியர்வை. அக்கா சப்பானி, தங்கை நாட்டியக்காரி. அது என்ன? விடை உரல் உலக்கை. அம்பலத்தில் ஆடுகின்ற அழகு பொண்ணுக்கு அங்கமெல்லாம் தங்க கண்ணாடி. அது என்ன? விடை மயில். என் தாயோ கடல், தந்தையோ சூரியன், என்னை விரும்பாத வீடே இல்லை. அது என்ன? விடை உப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.